ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் மரவள்ளி கிழங்குல நிறைய வெரைட்டிஸ் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சுழியம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதை செய்யறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், செஞ்சிடலாம். ஒரு மரவள்ளி கிழங்கை எடுத்து க்ளீன் பண்ணி தோல்கள்லாம் சீவி எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் தண்ணி சேர்த்து உப்பையும் சேர்த்து இந்த மரவள்ளி கிழங்கு அதில் போட்டு ஒரு நாலு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வெந்துருங்க. இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுட்டு நிறைய தேங்காய், நான் இன்றைக்கி கரும்பு சக்கரை தான் சேர்த்தேன். நீங்கள் வேணால் வெல்லமும் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஏலக்காயும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. ஒரு பவுலில் மைதா மாவு கொஞ்சமாக சேர்த்து தண்ணியை சேர்த்து அதை நல்லா கலந்துட்டு இந்த உருட்டி வச்சுருக்க இந்த உருண்டைகளை வந்து அதில் டிப் பண்ணி ஆயிலை வந்து காய வச்சு அதில் வந்து இந்த உருண்டைகளை வந்து பொரித்து எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மரவள்ளி கிழங்கு சுழியம் ரெடி ஆகிடுங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக ஸ்வீட்டாக இருந்துச்சு. மரவள்ளி கிழங்கு பிடிக்கல அப்படின்ற குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.